மகர ராசி அன்பர்களே, உத்திராட நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்துல முதல் ரெண்டு பாதத்தை கொண்டுள்ள உங்களுக்கு இன்றைய தினத்துல சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கங்காட்டி நினைச்ச காரியங்கள்ல வெற்றி கொடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரயாணம் பண்ணி தொழில்ல ரொம்ப ஆக்கப்பூர்வமாக எல்லா காரியத்தையும் சட்டு சட்டுன்னு முடிக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணுமோ ஒவ்வொருத்தருக்கா முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருள் தரவங்க கிட்ட கேட்டு ஏன் எனக்கு இன்னும் பொருள் வரலையே, ரொம்ப நாளா நான் கேட்கறதே கிடையாது, இப்ப கேட்டிருக்க எனக்கு சீக்கிரமா கொடுக்கணும்னு சொல்லி தேவையான பொருள் வரவை ஏற்படுத்தி கொடுக்கறதும் உங்களுக்கு அடைக்க வேண்டிய விஷயத்துல முறையாக அடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். பிரயாணங்கள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது, நிறம் பச்சை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் முருகர் வழிபாடு, விசேஷ வழிபாடு.